வணக்கம் நண்பர்களே. பிறப்புறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, சுருங்கி போயிருக்கு, உடம்போடு உடம்பு போய் ஒட்டிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் அதிகப்படியான சுயன்பம் பண்ணிட்டேன் அப்படின்றவங்க இதை பயன்படுத்தி கொள்ளலாங்க அந்த தண்டு சுசுரா தைலத்தை. அது மட்டும் இல்லை, பிறவிலிருந்தே என்னுடைய பிறப்புறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, நானும் ஏதேதோ ட்ரீட்மெண்ட் எல்லா மெடிசனும் எடுத்து பார்த்தேன், ஆனால் ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க, கடைசியில் டாக்டர் கூட கைவிட்டுட்டாங்கங்க அப்படின்றவங்களும் தாராளமாக இதை எடுத்து பயன்படுத்திக்கலாங்க. இந்த தண்டு சுசுரா தைலத்தை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் வந்து ஏற்படும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இந்த தண்டு சுசுரா தைலத்தை பயன்படுத்துறதுனால சின்னதாக இருக்கக்கூடிய பிறப்புறுப்பு நல்லா தடிமனாகுங்க, நல்லா நீளமாகும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறுங்க. அது மட்டும் இல்லை, இதை பயன்படுத்துறதுனால இன்னும் என்ன நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுயன்பம் பண்ணி அதனால் பிறப்புறுப்பு வந்து சைஸ் வந்து நல்லா இருந்த சைஸ் வந்து சுருங்கி இருக்கு, சின்னதாக இருக்குது, குட்டியாக இருக்குது, உடம்போட உடம்பு போய் ஒட்டி இருக்கு அப்படின்றவங்க தாராளமாக இதை பயன்படுத்தக்கூடிய ஓரிரு நாட்கள்லேயே அவர்களுடைய பிறப்புறுப்பு பழைய நிலைமைக்கு திரும்பிடுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம் இந்த தண்டு சுசுரா தைலம். அது மட்டும் இல்லை, இதை இன்னும் பயன்படுத்துறதுனால இன்னும் என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிலர்லாம் சொல்லுவாங்க, சார் விருப்பத்தன்மைலாம் வருது சார், ஆனால் ஸ்ட்ரென்த்தாக இல்லை சார், வள வளன்னு இருக்குது, பெண் உறுப்புக்குள்ளே போகிற அளவுக்குலாம் இல்லைங்க அப்படின்றவங்க இந்த மூலிகை எண்ணெயை பயன்படுத்துனீங்கன்னா கம்பி போல் வலுவாக இருக்கும், கடப்பாறை மாதிரி நல்லா வலுவாக இருக்குங்க ஆண் உறுப்பு. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து சொல்லலாம் இந்த தண்டு சுசுரா தைலம். இந்த தண்டு சுசுரா தைலம் பயன்படுத்திங்கன்னா வேற லெவல் ரிசல்ட் கொடுக்குங்க. மெயினான ஒரு விஷயம், எவ்வளோ சின்ன ஆண் உறுப்பாக இருந்தாலும் சரி, எவ்வளோ குட்டியாக இருந்தாலும் சரி, இதை பயன்படுத்தினீங்கன்னா ஓரிரு நாட்கள்லேயே நல்ல ஒரு மாற்றம் தெரியும், நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்குங்க. அதாவது பிறவிலேருந்தே சின்னதாக இருந்தாலும் சரி, இல்லை பிறந்ததுலேருந்தே ஒரே சைஸ் தான் இருக்குது, 1 இன்ச்சு 2 இன்ச்சு அளவுக்கு தான் இருக்குது, 5 வயசு பையனுக்கு இருக்க அளவுக்கு தான் இருக்குது, 10 வயசு பையனுக்கு இருக்க அளவுக்கு தான் இருக்குன்றவங்களும் தாராளமாக இதை பயன்படுத்தி ஒரு வாரத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை தெரிஞ்சுக்கலாம். சுயன்பத்தினால சின்னதாக இருக்குது, குட்டியாக இருக்குது அப்படின்றவங்க, உடம்போட உடம்பு போய் ஒட்டிடுச்சுன்றவங்க ஓரிரு நாட்களில் பழையபடி மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கண்டினியூவாக இது 90 நாட்களுக்கு நாங்கள் கொடுப்போங்க. இந்த மூலிகை என்ன 90 நாள் வரும், ஒரு நாள் 5 சொட்டு யூஸ் பண்ணால் போதும். இது எப்படி யூஸ் பண்ணணும் எல்லா டீட்டெயிலுமே இது பின்னாடி எம்ஆர்பிக்கு மேலே ஒரு யூஸ் மீ அப்படின்னு சொல்லி ஒரு QR கோடு கொடுத்துருக்கோம். அந்த QR கோடை நீங்கள் ஜஸ்ட்டு கூகுள்லேயோ இல்லை யூடியூப்லேயோ போய் ஸ்கேன் பண்ணிங்கனாவே வீடியோ ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத. அதனால் வந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, அனுப்பி தரேன். இது முழுக்க முழுக்க மூலிகையினால் தயாரிக்கக்கூடியதுங்க. எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது, எந்த ஒரு பிரச்சனையும்.